ஈதுடைய நாள்களிலே நாம் செய்ய வேண்டிய அமல், இந்த ரமதானுடைய இறுதியிலே நாம் செய்ய வேண்டிய அமல் ஜகாத்துல் ஃபித்ர், ஃபித்ராவுடைய அந்த தர்மத்தை நாம் கட்டாயமாக கொடுத்தாக வேண்டும். ஒவ்வொருவரும் அவருடைய ஊரிலே உணவாக சாப்பிடக்கூடிய அந்த உணவுப் பொருளை இரண்டரை கிலோ அல்லது மூன்று கிலோ அரிசியாகவோ அல்லது கோதுமையாகவோ அவர் ஏழைகளுக்கு பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுத்தாக வேண்டும். அல்லது அதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அந்த ஏழைகளிடத்திலே சேர்ப்பிக்க வேண்டும். இது நாணயமாகவோ அல்லது பணமாகவோ கொடுக்கப்படக்கூடாது, முழுமையான தானியமாக கொடுக்கப்பட வேண்டும். அதுபோன்று பிறை பார்த்து விட்டால் பெருநாள் தொழுகின்றவரை அல்லாஹுவிற்கு அவனை உயர்வாக புகழ்ந்து துதித்து தக்பீர் கூற வேண்டும். வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். ரமதானுடைய பிறையை பார்த்ததிலிருந்து நாம் பெருநாள் தொழுகையை முடிக்கின்ற வரை இந்த தக்பீரை அதிகமாக ஓதி அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்த வேண்டும். அன்பு சகோதரர்களே, அதுபோன்று இந்த ரமதானுடைய பிறை ரமதானுடைய மாதத்தை முடிப்பது கண்டிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழிகாட்டினார்களோ அந்த முறையில்தான். ஒன்று பிறையை பார்க்க வேண்டும், அல்லது பிறை பார்த்த செய்தி நமக்கு கிடைக்க வேண்டும், அல்லது மாதத்தை முப்பதாக பூர்த்தி செய்ய வேண்டும். இதை தவிர மூன்றாவது ஒரு வழிகாட்டலை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டவில்லை. இன்று மார்க்கத்தின் பெயரால் மார்க்கத்திலே மார்க்கம் லேசு, சிரமப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கூறிக்கொண்டு காலண்டரின் கணக்கின்படி நாங்கள் பெருநாளை பெருநாளை ஆரம்பித்து விடுவோம் என்பதாக கூறி இந்த ஹிஜ்ரா கமிட்டி என்ற ஒரு கூட்டம் முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எந்த பிறையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா பிறையும் கணிக்கப்பட்டு விட்டது, அது மிக துல்லியமாக இருக்கிறது என்பதாக கூறி அம்மாவாசைக்கு அடுத்த நாள் அதுதான் முதல் பிறை, எனவே பெருநாள் கொண்டாட வேண்டியதுதான் என்பதாக கூறி மக்களுக்கு மத்தியிலே குழப்பம் செய்து கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுடைய குழப்பத்தில் சிக்கி நம்முடைய இபாதத்தை வீணாக்கிவிடக் கூடாது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, மேலும் குறிப்பாக இந்த பெருநாளுடைய தினங்களிலும் அதுபோன்று இந்த ரமதானுடைய கடைசி தினங்களிலும் நம்முடைய வாலிபர்களை குறிப்பாக நாம் கண்காணிக்க வேண்டும். வாகனங்களிலே அவர்கள் ரேஸ் செல்வது, அதுபோன்று பெருநாளுடைய தினங்களிலே செல்லக்கூடாத இடங்களுக்கு சென்று தங்களுடைய நேரங்களை காலங்களை கழிப்பது, செல்வங்களை வீணாக்குவது, இது போன்ற பாவ செயல்களுக்கு அவர்களுக்கு துணையாக நாம் இருந்துவிடக் கூடாது. மாறாக நன்மையை ஏவி அவர்களுடைய கரம் பிடித்து தீமையிலிருந்து தடுக்க வேண்டும். இந்த சமுதாயம் தீமையை கண்டும் காணாமல் இருக்குமேயானால் இந்த சமுதாயத்துக்கு ஏற்படக்கூடிய சோதனை, அல்லாஹுடைய தண்டனை பொதுவாக இருக்கும். அல்லாஹ் கூறுகிறான், வத்தகூ ஃபித்னத்தல் லா துஸீபன்ன அல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா. நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அந்த சோதனையை, அந்த தண்டனையை. அந்த தண்டனை வரும்போது உங்களிலே பாவம் செய்தவர்களுக்கு மட்டும் என்று வராது, தீயவர்களுக்கு மட்டும் என்று வராது. அத்தகைய அந்த பெரிய தண்டனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பது நம்முடைய கடமை. யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. மூமின்களே, உங்களையும் உங்களது குடும்பத்தையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பெரியவர்கள் தொழுகைக்கு வரும்போது, பெண்கள் தொழுகைக்கு வரும்போது தன்னுடைய பிள்ளை எங்கே செல்கிறான், யாரோடு செல்கிறான், எங்கே நேரத்தை கழிக்கிறான் என்பதை கண்காணிக்க வேண்டும். அவனுக்கு உண்டான அந்த ஆண்மகனாக இருக்கட்டும் அல்லது பெண் மகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உண்டான சரியான வழிகாட்டுதலை, இறை அச்சத்தை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல புத்தியை சொல்ல வேண்டும். இது பெற்றோருடைய கடமையாக, வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் ஒவ்வொரு மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த ரமதானை ரஹ்மத்துடைய ரமதானாகவும் மன்னிப்புடைய ரமதானாகவும் சொர்க்கத்திற்குரிய ரமதானாகவும் ஆக்கி அருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களில் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து வரக்கூடிய காலங்கள் இபாதத்துடைய காலங்களாகவும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரிய அமல்களை செய்வதற்குரிய காலமாகவும் ஆக்கி அருள்வானாக. உலகத்திலே சிரமப்படக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ் உதவி செய்வானாக. சிறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமையும் அல்லாஹு தஆலா விடுதலை செய்வானாக. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தஆலா சிறந்த இழப்-, இழப்பீடை தருவானாக. அவர்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பானாக. அனாதைகளை ஆதரிப்பானாக. ஏழைகளுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக.